மிக்க முஃமினீன்களே, நீங்கள் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அத்தனையும் கபூலாக வேண்டும் என்று எண்ணுகிறீர்களா? நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ் அங்கீகரிக்காமல் இருக்கிறான் என்று எண்ணுகிறீர்களா? துஆக்கள் என்பது என்ன? இது போன்ற நிறைய கேள்விகளுக்கு இந்த வீடியோவிலே நீங்கள் பதிலாக பார்ப்பீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தனது திருமறையிலே இப்படி கூறுகிறான்: வைதா சாலக இபாதி அன்னி ஃபஇன்னி கரீப் உஜீபு தஅவத தாஇ இலா தஆனி ஃபல்யஸ்தஜீபு லி வல்யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதுன். அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சில சஹாபாக்கள் வந்து, யா ரசூலல்லாஹ், நாங்கள் அல்லாஹ்விடத்திலே சத்தமாக கேட்பதா அல்லது பிரார்த்தனையை துஆவை ரகசியமாக கேட்பதா? அல்லாஹ் எங்க இருக்கிறான், அருகாமையில் இருக்கிறானா தூரத்தில் இருக்கானா அப்படின்னு கேட்டாங்க. அந்த சமயத்திலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீ மூலியமாக இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தார். வைதா சாலக்க, ஒரு சில பேர் கேட்கிறாங்க, ஐபாதி அல்லாஹ்வினுடைய அடியார்கள், அன்னி ஃபஇன்னி கரீப், யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு பக்கத்துல இருக்கானா தூரமா இருக்கானா? உஜீபு தஅவத தாஇ இலா தஆனி, அதற்கு அல்லாஹ்வினுடைய பதில் இதுவாகத்தான் இருக்கும். அவங்க எப்படி கேட்டாலும் அந்த கேள்விக்கு, அந்த துவாவிற்கு, அந்த பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேன். மனதுக்குள்ள கேட்டாலும் பதிலளிக்கிறேன், பகிரங்கமாக கேட்டாலும் பதிலளிக்கிறேன். அப்போ பதிலளிக்கிறேன் என்று சொல்லிவிட்ட பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒன்று ஒன்றும் பதிலளிக்கப்படாமலேயே இருக்கிறதே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த உலகத்துல ஒரு மனிதனுடைய ஆசையே அதுதான். நாம கேட்கிறோம், நிறைய தடவை துவா கேட்கிறோம், அதை பர்ஃபெக்டா அல்லாஹ் கபூல் செய்யாம இருக்கிறானே, நம்மளால அதை ஏற்றுக்கொள்ள முடியலையே, ஆனா மீண்டும் மீண்டும் அல்லாஹ்விடத்துல கேட்டுக்கொண்டே இருக்கிறோமே, இதற்கு தீர்வு கிடையாதா என்பது. அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அத்துஆ முஹுல் இபாதா, துஆ என்பது வணக்க வழிபாடுகளின் மூளை. ஒரு மனிதனுக்கு எப்படி மூளை இருக்கிறதோ அதுபோல துஆ என்பது வணக்க வழிபாடுகளினுடைய மூளை என்று சொன்னார்கள். அப்போ வணக்கம் செய்றோம், இபாதத் செய்றோம், அமல் செய்றோம், சதக்கா செய்றோம், எந்த அமல் செஞ்சாலும் அதனுடைய மூளை எங்கன்னா, மூளை இருந்தாதான் மனிதனுடைய உடம்பு செயல்படுவது போல துஆ இருந்தாதான் உங்களுக்கான நன்மைகள் முழுமையாக உங்களை வந்து அடையும் என்பதுல ஐயம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாக்கு. நாம கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான்னு சொல்லிட்டான். எப்படி பதிலளிக்கிறான் என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படுகிறது, ஒரு அடியான் பாவமற்ற நிலையிலையும் உறவுகளை துண்டிக்காத நிலையிலையும் கேட்கப்படக்கூடிய துஆவுக்கு நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் இறைவன் படைத்த ரப்புல் ஆலமீன் பதிலளிக்கிறான் என்று. எப்படி பதிலளிக்கிறான்? மூன்று வகையாக பதிலளிக்கிறான். ஒன்று என்ன செய்யறான்? கேட்ட துவாவை அப்படியே கொடுக்கிறான். உலகத்துல நாம வாழக்கூடிய காலத்துல அவன் கேட்ட துவாவை அப்படியே கொடுக்கிறான். ரெண்டாவது முறை என்ன செய்யறான்? அதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அவனுக்கு இக்கட்டான நிலைகளிலே, கடுமையான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலே அவன் கேட்ட துவாவை வந்து அவனை காப்பாற்றும். அந்த துவாவுடைய கபூலியத்தை அதன் வழியாக அல்லாஹ் கொடுக்கிறான்.
மூன்றாவது எப்படி பதிலளிக்கிறான்? அவன் கேட்கக்கூடிய துவாவை அப்படியோ கபுலாவும் ஆகாது, இக்கட்டான நிலையில அவனுக்கு உதவியும் செய்யாது. நாளை மறுமையிலே அவன் அதனுடைய பலன்களை பிரதிபலன்களை அடைந்து கொள்வான். மலை போன்று மலை மலையாக நன்மைகள் இருக்கும். இதுவெல்லாம் என்ன என்று கேட்பான். அப்போது அடியானிடம் சொல்லப்படும், இதுவெல்லாம் நீ கேட்ட துவாக்களினுடைய நன்மைகள் அப்பா அப்படின்னு சொல்லப்படும். அப்ப அவன் சொல்லுவானா, நான் உலகத்திலே கேட்ட ஒரு துவாவை கூட கபூல் செய்யாமல் இருந்திருக்கிறாமே யா அல்லாஹ், ஏன் கபூல் செஞ்ச அப்படின்னு கை செய்தப்படுவான் நாளை மறுமையிலே. அப்போ அல்லாஹ் தாலா இந்த உலகத்திலே நாம் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு பரிகாரமாக பதிலாக நமக்கு தந்து விடுகிறான். நாம எந்த சமயத்திலும் நிராசை அடையக்கூடாது. நாம ஒரு விஷயத்தை கேட்டு அதை அல்லாஹ் தராம இருக்கிறான்னா அதுல ஹைர் இருக்கும். அசான் தக்ரஹு ஷைஉ வஹுவ கைருல் லக்கும். ஒரு அடியான் நன்மைன்னு ஒரு விஷயத்தை எண்ணுவான், ஆனா அது அவனுக்கு தீமையா முடியும். வஅசான் துஹிப்பு ஷைஉ வஹுவ ஷர்ருல் லக்கும். ஒரு அடியான் ஒரு விஷயத்தை விரும்புவான், அது தீமையில முடியும். ஒரு அடியான் ஒரு விஷயத்தை வெறுப்பான், அது நன்மையா முடியும். வல்லாஹு யஅலமு அன்தும் லா தஅலமுன். மனிதன் அறியாதவற்றையெல்லாம் படைத்த ரப்புல் ஆலமீன் அறிந்தவனாக இருக்கிறான் அப்படின்னு திருக்குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். அதனால துஆ என்பது நாம கேட்கிறோம், எவ்வளவோ கேட்கிறோம், அந்த துஆ வந்து கபுலாகாமே இருக்குது அப்படின்னு ஏக்கத்தோட இருக்கக்கூடிய நாம நிறைய விஷயங்களை நாம அந்த துஆவுல பாவமற்ற நிலையில கேட்கணும், உறவுகளை துண்டிக்காத நிலையில கேட்கணும், பத்வா விடக்கூடிய நிலை இல்லை இருக்கக்கூடாது. பத்வா விடக்கூடிய நிலை வந்தாலும் சபுராக இருந்து அந்த பத்வா கேட்கக்கூடியவர்களாக நாம் ஆகக்கூடாது. இது மாதிரி அநியாயம் செய்யக்கூடிய நிலையில நம்ம இருக்கக்கூடாது. யாருக்கும் நம்மளை இட்டி நம்மளுடைய சொந்த பந்தங்களோ நம்மளுடைய உற்றார் உறவினர்களோ நம்மளுடைய நண்பர்களோ அன்பர்களோ நம்மை சுற்றி உள்ளவர்களோ அநீதி இழைக்கப்படக்கூடாது. அந்த நிலையில நம்ம இருக்கக்கூடாது. அதே போல இது போன்ற துஆக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு இது போன்ற நிலைகள் இருக்குது. இதை விட்டு தவிர்த்து வந்தோம்னாலே நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும். கண்ணியமான முஃமினீன்களே, நீங்க எந்த சிரமங்கள் வந்தாலும் எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய துஆக்கள் அத்தனையும் கேளுங்கள். நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் உங்களுடைய இஹ்லாஸுக்கு தகுந்தாற் போல் உங்களுடைய பிரார்த்தனைகளை கபூல் செய்வான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியில சந்திப்போம்.